நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை ஊக்குவிக்கவும் தற்சார்பு இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கும் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் பங்களிப்பு மிகவும் அவசியமானது என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆத்ம நிர்பர் பாரத் குறித்த பிரதமரின் பேச்சு திருவள்ளூர் மாவட்ட தொழிற்பேட்டை உற்பத்தியாளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
உள்நாட்டில் உற்பத்தி செய்யும் பொருட்களை ஊக்குவிக்க பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திர தின உரையில் தற்சார்பு இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் பங்களிப்பு மிகவும் அவசியம். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கின்றோம் என்றார். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ராணுவம் சார்ந்த தொழில்களுக்கு உதிரி பாகங்கள் தயாரித்து வரும் தொழில் நிறுவனத்தைச் சேர்ந்த உற்பத்தியாளர்கள் பிரதமரின் பேச்சு தங்களுக்கு ஊக்கம் அளிப்பதாகவும் உத்வேகத்தை கொடுப்பதாகவும் பிரதமரின் கனவான இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய தங்களுடைய பங்களிப்பை அளிக்க ஊக்கப்படுத்துவதாகவும் நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக உள்ள இந்தியா விரைவில் முதல் இடத்தை பிடிக்கும் என்றும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். அந்த வகையில் காக்களூர் தொழிற்பேட்டை உற்பத்தியாளர் சங்க துணைத் தலைவர் திரு சந்திரசேகர் கூறுகையில்,
இது நான் எங்களுடைய இண்டஸ்ட்ரி வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இப்போ எழுபத்தி ஒம்போதாவது இண்டிபெண்டன்ஸ் டேயில் நம்மளுடைய பிரதம மந்திரி மிக அற்புதமாக ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாரு. அதாவது அந்த ஸ்பீச்சில் வந்து ஆத்ம நிர்பர் பற்றி ரொம்ப அழகாக பேசியிருந்தார். அது வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது அந்த ஸ்பீச்சு. ஆத்ம நிர்பர்னா என்ன, அதை இப்போ நம்ம வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதில்லை. நம்மளுடைய ஸ்டார்ட் அப்ஸ் எப்படி பண்ணணும், ஸ்டார்ட் அப்ஸ்க்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, இ முத்ரா அந்த மாதிரி ஸ்கீம்ஸ்குள்ளலாம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, அப்புறம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்காக எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய கண்ட்ரியை வந்து ஒரு இன்றைக்கி வந்து நம்ம ஃபோர்த்து ப்ளேஸில் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் சொன்ன பிரகாரம் கண்டிப்பாக டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடியே நம்ம வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் வரக்கூடிய ஒரு நிலைமை வந்து கண்டிப்பாக ஏற்படுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்குது. இதுக்காக எங்கள் எம்எஸ்எம்இ சார்பாக நான் அவருக்கு வந்து எல்லாருமே நாங்கள் வந்து பிரதம மந்திரிக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். தவிர இன்றைக்கி வந்து நிலைமை பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து இது மாதிரி நாங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவோம், அதை பண்ணுவோம், பெனால்ட்டி போடுவோம், இது போடுவோம். ஸோ இனிமேல் நம்மளுடைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் முன்னாடி யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. இதை வந்து நம்ம ரொம்ப அழகாக நம்ம வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் டெவலப்மெண்ட்லேயே நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். ஸோ பிரதம மந்திரிக்கு வந்து இது எங்களை வந்து ஊக்குவிச்சதுக்காக, இந்த ஸ்பீச் கொடுத்து எங்களை ஊக்குவிச்சதுக்காக நாங்கள் வந்து பிரதம மந்திரிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ கே தனசேகரன்.